செம்மறி ஆடு மேய்ந்து கொண்டிருக்கிறது. மனிதர்கள் ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஆறறிவு இருந்தாலும் ஒரு நேரம் அதை சரியான முறையில் பயன்படுத்துறதில்ல. ஆனால் ஐந்தறிவு உள்ள விலங்குகள், மாடுகள், அது வந்து ஒரு பகை இல்லாமல், வஞ்சகம் இல்லாமல் அதனுடைய இயற்கையாகவே இருக்கிறது குணத்தில். மனிதர்கள் தான் இன்றைக்கி ஒன்று நாளைக்கு ஒன்றுண்டு வஞ்சகத்தை சமைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இயற்கையான ஆடுகள் அது உண்டு, அது வேலை உண்டு, வயிறு பசிச்சா சாப்பிடுவது உண்டு, வஞ்சகம் இல்லாமல் மேய்ந்து கொண்டிருக்கிறது.